Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமில் நிறைய பேருக்கு வரக்கூடியது வயிற்று வலி. தாங்க முடியாமல் அப்படியே சுருண்டு படுத்துடுவாங்க. அந்த மாதிரி டைமில் இப்படி ஒரு ரெமடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் டக்குன்னு அந்த வயிற்று வலி பறந்து போயிடும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஹோம் ரெமடியும் கூட எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ நம்மளோட ஹோம் ரெமடி செய்கிறதுக்காக ஒரு லெமன் புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து புதினா இலைகள் எடுத்துருக்கிறேன். சப்ஜா சீடு இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கக்கூடியது தான் பாதாம் பிசின். இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி பாதாம் பிசின் நம்ம எப்போவுமே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது நல்லது. நல்ல ஒரு குளிர்ச்சி தரக்கூடியது இந்த பாதாம் பிசின். அது சில பேருக்கு பாதாம் பிசின் எப்படி இருக்கும்னு தெரியாது. இந்த மாதிரி நாலு வில்லைகள் மாதிரி தான் இருக்கும். இதை ரெண்டு வில்லைகள் எடுத்து இந்த மாதிரி நைட்டே ஊற போட்டிங்கன்னா அந்த டிஃபன் பாக்ஸில் இருக்கிற அளவில் உங்களுக்கு ஊறி வந்துடும். பார்க்குறதுக்கு அப்படி கண்ணாடி மாதிரி ஊறி வந்து பஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்பவே ஆரோக்கியமானது கூட இந்த பாதாம் பிசின். வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. பீரியட்ஸ் டைமில் சூட்டுனால தான் நமக்கு வரக்கூடிய அந்த வயிற்று வலியை சரி பண்ணுறது தான் இந்த ஹோம் ரெமடி. ரொம்பவே சிம்பிளானதும் கூட. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் லெமன் சாறு சேர்த்துட்டு புதினா இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் இனிப்பு சுவைக்காக தேன் சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இனிப்பு வேண்டாம் அப்படின்னா சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எது உங்கள் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. நல்லா அந்த இலைகளெல்லாம் அரைப்பட்டு வர்ற அளவுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். கட்டாயம் இந்த பீரியட்ஸ் டைமில் வர்ற இந்த வயிற்று வலிக்கு நீங்கள் இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம ஒரு ஸ்டீமர் வச்சு வடிகட்டி எடுத்துடலாம்.
குடிக்கிறதுக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நம்ம பீரியட்ஸ் டைமில் வர வயிற்று வலி கூட இல் மட்டும் இல்லாமல் நார்மலாகவே சூட்டுனால வயிற்று வலி வரும். அந்த டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஜூஸ் ரெடி பண்ணி குடிச்சு பாருங்கள். நல்லா பசியும் எடுக்கும், வயிறு வலியும் காணாமல் போயிடும். இப்போ நம்ம நல்லா வடித்தாச்சு. இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சப்ஜா சீடு சேர்த்துக்கலாம். சப்ஜா சீடும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வயிற்று குளிர்ச்சியை கொடுக்கும். பாதாம் பிசின் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு சப்ஜா சீடு நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சப்ஜா சீடு வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு நாலு ஸ்பூன்லேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவு தான் சேர்த்துக்கணும். அதிகமாகவும் நம்ம சேர்த்துக்கக்கூடாது. ரொம்பவே குளிர்ச்சியானது, ரெண்டு பொருளுமே ரொம்பவே குளிர்ச்சியானது. இப்போ நம்மளோட சூப்பரான ஹோம் ரெமெடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க எல்லாம் பெரியவங்க வரைக்குமே சூட்டுனால் வரக்கூடிய வயிற்று வலிக்கு இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சுவையான சூப்பரான ஹோம் ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.